Hallelujah, Amen, hallelujah, hallelujah, Amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இயேசுவில் அன்புமிக்க இறை உறவுகளே, மீண்டும் ஒருமுறை இந்த காலையில் வார்த்தை வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நற்செய்தியில் சிறப்பாக மத்தேயு எழுதிய நற்செய்தி 19ஆம் அதிகாரம் 23 முதல் 30 வரை உள்ள வார்த்தைகள். கவலையோடு திரும்பிச் சென்ற செல்வனுடைய நிலையிலிருந்து ஆண்டவர் வாழ்வுக்கான செய்தியை சொல்லிக் கொடுக்கிறார். செல்வர்கள் மீது ஆண்டவருக்கு வெறுப்பு கிடையாது. எந்த செல்வரையும் ஆண்டவர் வேண்டாம் என்று சொல்லலை. ஆனால் ஆண்டவர் சொல்ல வார்த்தை, நீ உன் செல்வத்தை முன்னிலைப்படுத்தி வாழ்கிற பொழுது அந்த செல்வமே நீ இறைவனுக்கு அருகில் வருவதற்கும் அவருடைய விண்ணரசை சொந்தமாக்கிக் கொள்வதற்கும் உனக்கு தடையாக இருக்கும். எனவே உலக பற்றிலிருந்து நீ விடுபட்டு ஆண்டவர் மீது பற்று கொண்டவனாக வாழ வேண்டும் என்று சொல்லுகின்றார். காரணம் என்ன? இன்னைக்கு மனிதனுடைய உள்ளங்கள் நிறைய கவலைகளால் நிறைந்திருக்கிறது. இந்த கவலைகள் எல்லாம் எங்கிருந்து தொடங்குகிறது அப்படின்னா, எனக்கு இல்லையே, எனக்கு இல்லையே, எனக்கு இல்லையே என்பதுதான். அப்போ எனக்கு இல்லையே என்ற செல்வம் கிடைத்து விட்டால் என்ன கவலைப்படுறோம்? ஐயோ, அவனுக்கு இருக்கிற மாதிரி எனக்கு இல்லையே, அவங்க கிட்ட இருக்கிற போல எங்கிட்ட இல்லையே, பக்கத்து வீட்டார் அவனுக்கு இருக்கிற பெரிய வீடு போல எனக்கு இல்லையே, ஒப்பீடு ஆரம்பித்து விடுகிறோம். நாம ஒப்பிட்டு பார்க்க ஆரம்பித்து விடுகிறோம். அங்கேயும் கவலைகள் மிகுதியாகிக் கொண்டேதான் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, எந்த ஒரு மனிதன் செல்வங்களை குவிக்க வேண்டும் வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறானோ அவன் வாழ்க்கையில் கவலைகள் ஒரு நாளும் தீர்ந்த பாடு கிடையாது. ஒரு நாளும் பணத்திலே திருப்தி அடைவது கிடையாது. எனவேதான் பேதுரு ஆண்டவரை பார்த்து கேட்கிறார், ஆண்டவரே, செல்வர்கள் விண்ணரசில் நுழைவது கடினம் என்று சொல்லியிருக்கிறீரே, அப்போ நாங்க எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றி இருக்கிறோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஆண்டவர் சொல்லுகிறார், கடவுளை சொந்தமாக்குவதை முன்னிட்டு நீ எதையெல்லாம் இழக்க தயாராக இருக்கின்றாயோ விண்ணகத்திலே உனக்கு 100 மடங்கு கிடைக்கும். அன்புக்குரியவர்களே, நீங்களும் நானும் தேட வேண்டியது இவ்வுலகத்தினுடைய அழிந்து போகிற செல்வங்களை அல்ல. இந்த உலகத்தினுடைய செல்வங்களை வேண்டாம் என்று ஆண்டவர் ஒரு நாளும் சொல்லல, வேண்டும் நமக்கு. காரணம், தன்னுடைய பிள்ளைகள் நலமாக வாழ்வதற்கு தேவையான நன்மைகளை நம்முடைய உழைப்பின் வழியாக இறைவன் நமக்கு தந்து ஆசீர்வதிக்கின்றார். மனித வாழ்வை நலன்களால் நிரப்புகின்றவர் தெய்வம். ஆண்டவர் சன்னதியில் வருகிற யாரும் வெறுங்கையராக திரும்ப போகக்கூடாது என்று சொல்லி மனித வாழ்க்கையை செல்வங்களால் இறைவன் நிரப்பி கொடுக்கின்றார்.
ஆனால் அதே நேரத்திலே எந்த ஒரு மனிதன் இந்த செல்வத்தை உயர்த்தி பிடித்து கொண்டு கொடுத்த இறைவனை மறக்கின்றானோ அந்த இடத்திலே அவன் வாழ்க்கை உண்மையான மகிழ்ச்சியை நோக்கி செல்வது கிடையாது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி இழந்து போயிருக்கிறோம். இன்னைக்கு குடும்பத்துல நிம்மதி சந்தோஷம், உறவுகளிலே நிம்மதி சந்தோஷம் இல்லை. என்ன காரணம்? ஐயோ சாமி, என் சகோதரனை ஏமாத்திட்டான், என் வீட்டுக்காரனை ஏமாத்திட்டாரு, எனக்கு பணம் கொடுக்க மாட்டிருக்கிறாங்க, பொருள் கொடுக்க மாட்டிருக்கிறாங்க. இதுதான் நம்முடைய கவலையினுடைய மையமாக இருக்கிறது. யாராவது கவலைப்படுறோமா? ஐயோ சாமி, என் வீட்டுக்காரர் கோயிலுக்கு வர மாட்டிருக்கிறாரு, என்னுடைய சகோதரன்கள் தேவாலயத்துக்கு வர மாட்டிருக்கிறாங்களே, அவங்க ஆண்டவரை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்களே, இப்படி பாவத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்களே என்றும் யாரும் கவலைப்படுவது இல்லை. எனக்கான பணத்தை கொடுக்கல, எனக்கான செல்வத்தை கொடுக்கல, இல்லை ஒருவேளை ஐயோ அவங்ககிட்ட இவ்வளோ செல்வம் இருக்குதா, இவ்வளோ பணம் இருக்குதா என்ற ஒரு செல்வத்தை மையப்படுத்திய நிலையிலே நாம் வாழ்கிற பொழுது திருப்தி இல்லாத வாழ்க்கை நம்மிலே கவலைகளை அதிகப்படுத்தி கொண்டேதான் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நீங்களும் நானும் வாழ வேண்டியது நம்மை இழந்து இறைவனை சொந்தமாக்கி கொள்ளணும். காரணம், ஆண்டவரை விட உயர்ந்த செல்வம் நமக்கு வேறு எதுவும் கிடையாது. ஆண்டவர் எனவேதான் மத்தேயு எழுதிய நற்செய்தியிலே 6ஆம் அதிகாரம் 33வது வார்த்தையில் ஆண்டவர் சொல்லுகிறார், அவரையும் அவருக்கு உரியவற்றையும் முதலில் நாடுங்கள், ஆண்டவரை தேடுங்கள், மற்றதெல்லாம் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். அன்புக்குரியவர்களே, பிலிப்பியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 4ஆம் அதிகாரம் 19வது வார்த்தையில் பவுல் அழகான ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறார். யாரெல்லாம் கடவுளுக்கு முதலிடம் கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு தந்தையாகிய தெய்வம் தன் ஒரே மகன் வழியாக தன்னுடைய ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு அவர்களுடைய அனைத்து தேவைகளையும் நிறைவு செய்வார். நான் இறைவனுடைய தேவையை நிறைவு செய்கிற பொழுது என்னுடைய தேவையை விண்ணகம் எனக்கு நிறைவு செய்து கொடுக்கும். கடவுளுடைய தேவை என்பது என்னது? என்னுடைய மனம் மாற்றமுள்ள ஒரு வாழ்க்கை, கடவுளை நோக்கி திரும்பக்கூடிய ஒரு வாழ்க்கை. எனவே இந்த உலகத்தின் மீது அல்ல நான் என் கண்களை திருப்ப வேண்டியது, என் ஆண்டவரை நோக்கி என் கண்களை திருப்பி ஆண்டவரை பற்றி கொண்டு அவருக்கு அருகில் நான் வருகிற பொழுது மாற்றம் பெற்ற ஒரு மனிதனாக ஊதாரி மைந்தனை போல திரும்ப வருகிற பொழுது தந்தையாக இறைவன் நம்முடைய வாழ்வை அழியா செல்வங்களால் நிரப்புவார். அன்பு தெய்வமே இறைவா, என்ற உலக செல்வங்களை முன்னிட்டு எங்கள் உள்ளம் கவலைகளால் நிரம்பி கிடக்கிறது ஆண்டவரே, துக்கங்களால் நிரம்பி கிடக்கிறது, திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை. எனவே உலகத்தின் செல்வங்களை அல்ல நான் உற்று பார்க்க வேண்டியது, உம்மையே நான் உற்று பார்க்க வேண்டும் என்ற ஆழமான ஞானத்தோடு உம்மை மட்டுமே கண்டு கொண்டு உம்மை நேசித்து உமக்கு மட்டுமே முதலிடம் கொடுத்து வாழ்வதற்கான அருளை தந்து எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. அன்னை மரியாளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அல்லேலூயா, Hallelujah, hallelujah.